நேற்று ஒரு ஆள் என்ன பேசினதா கம்மியாக பிச்சைக்காரி அது இதனால என்ன பேசினேன் அழுது நான் கடவுள்கிட்ட சொல்லி.
திறமை நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோம்.
அவங்க வந்து ஒரு வாழ்க்கையிலேருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் உங்கள்கிட்ட வந்திருக்காங்க. நீங்களும் அதே கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுப்பீங்கண்டா பிரியோசனம் இல்லை அண்ணா. நீங்கள் என்ன மாதிரி சோகம் முடிஞ்சுதா? அப்போ சிரிச்சு கொண்டிருக்கலாமே கொஞ்சமாவது. சிரிச்சாதான் பார்க்க ஆசையாக இருக்கு.
நான் சிரிக்கிற காலமே என் ராஜா குட்டி வரட்டுக்கு மக்கா, அதுக்கு பிறகு சிரிக்கிறேன் அக்கா. இது உண்மையா? நீங்காண்டே வந்திருக்காட்டி எப்படி தெரு தெருவா உண்மையா நின்று பண்ணி இப்போதான் யோசிக்கிறேன்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3:18. இன்றைக்கு எங்கே நிற்கிற மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பின்னால் இருக்கிற சூழலை பார்த்தாலே தெரியும் அக்கா விட்டு தான் வந்திருக்கிறேன். அக்காட வேலை திட்டத்தை தொடங்குவோம் தொடங்குவோம்னு ஒவ்வொரு இடத்துலையுமே எஸ்டிமேட் கேட்டால் ஒரு 4 லட்சம், கூலிக்கு மட்டும் 1.5 லட்சம், இப்படியே பெரிய பெரிய ரேட்டாக சொல்லி கொண்டு போகிறாங்க. இல்லை நான் 10க்கு 10 ஒரு சின்ன ரூம் தான் கட்ட போகிறேன், அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் கொடுங்கன்னு பார்த்தா கடைசி மட்டும் தர்ற மாதிரி இல்லை. சரி நீங்கள் எல்லாத்தையுமே நிப்பாட்டுங்க. முதல்ல வந்து இதுக்குள்ளே வீடு கட்டுறேன்டா எங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்து தண்ணி தேவை. ஏன்னா தண்ணி எடுக்கிறதுக்கே இங்கேருந்து நிறைய தூரம் போகணுமா. அப்போ அதையும் தாண்டி இப்போ எனக்கு ஒரு திடீரென்று ஒரு முக்கியமான ஒரு ஐடியா வந்திருக்கு. உடனே வந்து வீட்டையும் கட்டி கொடுத்து எல்லாத்தையும் செய்து கொடுத்துட்டா இவங்களுக்கும் வந்து கொஞ்சம் வேலை இல்லாத மாதிரியாக போயிடும். இவங்களையும் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வைக்கணுமன்றதுக்காக இந்த குழாய் கிணறோட இந்த வீடியோ முடிவில் இன்னொரு அதிர்ச்சியான விடயம் மட்டும் சொல்லலாம். இது அதிர்ச்சியான விடயம் இல்லை, அவ்வளவு சீனெல்லாம் இல்லை. என்னம்மா theepa நீ இப்படி சொல்லிட்டு கடைசியாக கொண்டு சப்பையாக முடிச்சிட்டியேன்னு யோசிக்க போறீங்க. இல்லை, இவங்களும் கொஞ்சம் வேலை செய்யணுமன்றதுக்காகத்தான் அவசரமாக இந்த தண்ணி வேலை திட்டத்தை தொடங்கியிருக்கேன். ஏன்னா இந்த காணிக்குள்ளே இவங்களுக்கு ஒரு வேலை சொல்லி இதுல இருந்து நீங்கள் எவ்வளோ குயிக்காக செய்கிறீங்க, முயற்சி செய்கிறீங்களா இல்லையான்னு பார்த்தா தான் நான் அடுத்த கட்டமாக வீட்டு வேலையை தொடக்க வேண்டாம். லைட்டாக கொஞ்சமாக ஒரு வருட்டு வருட்டி பார்ப்போம்ன்றதுக்காக தான் இன்றைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக. சரி வாங்க இப்போ நேரடியாக அங்கே போவோம், எங்களோட அடுத்தடுத்த வேலைகளை தொடங்குவோம். குயிக்காக இந்த வேலையை முடிச்சுட்டு வீடியோ முடிவில் என்ன அக்காக்காக காத்திருக்க அந்த அதிர்ச்சியான விஷயம்ன்றதை பார்ப்போம். ஆனால் அது உண்மையாகவே சுத்துதான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஆசை அண்ணா.
அது என்னென்னு சொன்னாங்க, அந்த ஒரு பழைய காலத்தில் ஐதீகம் மளிகை. ஆனால் நான் இது வரைக்கும் நான்
அப்போ என்ன நீங்கள் பார்க்குறீங்க?
யாழ்ப்பாணத்துக்கு எங்கே தண்ணி அடித்தாலும் தண்ணி வரும் தானே.
எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணி வராட்டிக்கு என்ன செய்வீங்க சொல்லுங்க? எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணி வராட்டி திருப்பி அடிச்சுப்பீங்களா?
தண்ணி வராட்டி நாங்கள் திருப்பியாச்சும் கொடுப்போம் அக்கா. அதை விட இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் 25 வருஷத்துக்கு புரண்டி தான் இருந்தானே.
தெரியல நீங்கள் பார்க்கணும் நீங்கள் பாருங்க. என்ன இது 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 பிள்ளையான.
ம்.
சில பேர் நம்புறது இப்படி வந்தால் சில பேர் நல்ல தண்ணின்னுவாங்க, இப்படி வந்தால் உப்பு தண்ணின்னுவாங்க. சில பேர் அப்படி போய்க்க இப்போ ரூவஸில் விழுந்தோன்னா நல்ல ஊட்டன்ட்டு நம்புவாங்க. அப்படி எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒரு ஐதீகம் தான்.
அக்கா சொல்லுங்க, என்ன செய்றீங்க?
என்ன பல்லு கொதிக்குதுங்க, காய்ச்சல் வந்த தெளிஞ்சு
ஏன் என்ன செய்யுது உங்களுக்கு? நீங்க எப்ப பார்த்தாலும் வெத்தில சாப்பிட்டா பல்லு கொதிக்கும் தானே. முதல்ல இந்த வெத்திலையை நிப்பாடுங்க பாப்போம். வெத்தில சாப்பிடறதே கூடாதான். இனி வெத்தில சாப்பிடாதீங்க, வெத்தில சாப்பிட்டா பல்லு கொதிக்கும். கொண்டே காட்டுங்க, மருந்து எடுத்தீங்களா?
ஏமா கிடக்கு.
ஏன் பயமா இருக்கு?
ஊசியில போடுறேன்.
அப்ப வெத்தில சாப்பிடக்க நல்லா இருக்கு தானே, உங்களுக்கு டேஸ்டா இருக்கு தானே. அப்ப அதே மாதிரி வைக்க தானே வேணாம். அப்படி இல்லை கொண்டு நீங்க ஒருக்கா காட்டுங்க. இந்த பல்லு கொதியை வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் பல்ல புடுங்கோன்னு பண்ணுவாங்க. சாட்டை கொண்டு போயிட்டீங்கன்னா பரவாயில்ல, கொண்டு காட்டவே இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன கறி? எங்க இருக்கு சாப்பிட்டீங்களா? என்னன்னா உங்களோட வீட்டு வேலை தொடங்குறதுக்கு முதல் தண்ணி தேவை தானே. முதல் தண்ணி பிரச்சனையை முடிப்பான், அதுக்கப்புறம் வேலையை தொடங்குவான். என்ன நீங்க தான் இன்றைக்கு தண்ணிக்கு ஃபுல்லா நின்று சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா தண்ணி அடிச்சு எடுக்கிறதுக்கு முதல் நாங்க தண்ணி எடுத்து எடுத்து கொடுக்கணுமா உங்களுக்கு? அப்ப அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுப்பீங்களா? இதுல என்ன நிறைய பிரச்சனைன்னா உங்களோட வீட்டு வேலை செய்யக்க நீங்க தான் உதவி செய்யணும்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. என்னத்துக்கு அநியாயமா கூலி எல்லாம் போட்டு காசை வேஸ்ட் ஆக்குறீங்க? அது உண்மை கதை தான். யாரா இருந்தாலும் ஒரு ரூபா காசு உங்களுக்கு அது கஷ்டப்பட்டு தான் தருவாங்க. இப்ப நாங்க தாறுமாறா கூலி எல்லாம் போட்டு வேலை செஞ்சு காசை வீணாக்க கூடாது தானே. அப்ப அதனாலதான் அவங்க சொல்றாங்க அதெல்லாம் பிள்ளை இல்லை, அதெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்ளணும். அது என்ன நிறைய பிள்ளை இருக்கேன்னா நீங்க கூலி கொடுக்கயே நான் முதல் தடவை உங்களை நிப்பாட்டி நீங்க அதை தாண்டி வேலைக்கு வாழ பிடிக்க நான் சம்பளம் கொடுக்காம விட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. சரி, அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். இருந்தாலும் இண்டையில இருந்து எந்த வேலை செய்தாலும் அதுக்கு நாங்க தான் ஒத்துழைப்பா இருக்கணும் இந்த இடத்துல. சரியா? சும்மா என்னத்துக்கு இப்ப கூலிய போட்டு கூலிக்கு 3500 ரூபா 3000 ரூபா கொடுக்கறதுக்கு அந்த 3500 ரூபாய்க்கு நாங்க எங்கட சாப்பாட்டுக்கு எடுக்கலாம் தானே ஏதாவது ஒன்றுக்கு. அப்ப அப்படி யோசிப்பேன் சரியா? இப்ப என்ன பிரச்சனைன்னா இதுல குழாய் கிணறு அடிச்சதுக்கு பிறகு மோட்டார் போட இயலாது. ஏன் மோட்டார் போட இயலாது?
கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்ல, கரண்ட் தரவும் மாட்டாங்க. இப்ப கரண்ட் எடுக்கிறதுக்கு வேறையா கதைக்கணும். சரி, அதை நாங்க பிறகு கதைப்போம். இப்ப வந்து உங்களுக்கு கை பம்பு கொண்டு கூட்டி தரோம், கையால் அடிச்சு எடுக்கிற மாதிரி. அப்ப அதை எடுத்துக்கொண்டு வீட்டு வேலையை தொடங்குறதுக்காக தான் அதை முதல்ல செய்யப்படுது. அப்ப அதனால இப்ப நாங்க தேவையான தண்ணிகளை எடுத்து எடுத்து குயிக்கா கொடுங்க என்ன.
ஓ நான் கொடுப்பேன்.
சரி வாங்க பாப்போம் வேலையில.
இப்போ என்னடா குழாய் கிணறு அடிக்கிறதுக்கு நாங்கள் முதல்ல கொஞ்சம் தண்ணி கொடுக்கணும். வீட்டு வேலையும் இவ்வளோ தாமதமானதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த தண்ணி தான். ஏன்னா தண்ணி இல்லாமல் பக்கத்துல இருந்து எடுத்துட்டு வரணும். இப்போ அக்காவும் அண்ணாவும் சேர்ந்து தண்ணி எடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய வேலை வந்து அவங்க செய்யலை செய்யலைன்னு சொல்லி நாங்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ இப்போ தாங்களே தண்ணி எடுத்து கொடுத்து தங்களோட வேலை செய்வாங்களாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதுதான் எங்களுக்கு இந்த, ஏன்னா தங்களுக்கு தானே வீட்டு வேலை, அவ தாங்களும் அதில் நின்று செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வரணுமன்றது அதான் விட்டது. இருந்தாலும் ரெண்டு பேரும் சந்தோஷமா செய்கிறாங்க, செய்யட்டும். இன்றைக்கு ஒரு பக்கம் ஆடு மேயுது, ஒரு பக்கம் மாடு மேயுது, நல்ல நல்ல கலர்கள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்க்க ஆசையா இருக்கு. அதே நேரத்தில் அக்காட காணிக்குள்ள தண்ணிக்கான வேலைகளும் அதி தீவிரமாக நடக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அண்ணாவும் அக்காவும் வந்து தண்ணி எடுக்கிறேன்ட்டு மாறி மாறி ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க, அங்காலையும் இங்காலையும். அவக்கு லைட்டாக பல்லு கொதி வரையாம இப்போ அதுலேயும் சொல்லியாச்சு, நீங்கள் இனி வெத்தில சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டீங்கன்னா பல்லு பெருசாவே சூத்தி ஆயிரம் மட்டும் சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பயங்காட்டி வச்சிருக்கு. ஏன்னா இப்போ இவங்களுக்கு வந்து நாங்கள் எவ்வளவு அட்வைஸ் பண்ணாலும் அது கேட்காது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பயங்காட்டி பயங்காட்டி சொன்னால் தான் அவங்களுக்கு விளங்கும்ன்றதை நான் புரிஞ்சு கொண்டேன். சரி, அப்படியாவது அவங்க ஒரு நல்ல வழிக்கு வரட்டும்ன்றதுக்காக தான் இப்படியே சொல்லி கொண்டிருக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருக்கு. வாங்க இப்போ போய் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். நாங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அக்கா பக்கத்துலேயே இருந்து வேலையெல்லாம் சரியாக நடக்குதான்னு சந்தோஷமாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. தாங்க இந்த காணிக்குள்ள வந்து சந்தோஷமா இருக்கணும், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக நித்திர கொள்ளணும். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து எப்படி பார்த்தாலுமே நித்திர கொள்றதுன்றது முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அக்காவுக்கு வந்து அது இல்லாமல் மரத்துக்கு கீழே கோயில்களில் உறங்கின நாட்கள் நிறையவே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அப்படியான ஒரு நேரத்தில் தன் வீட்டுக்குள்ள எல்லாம் கிடைச்சி தான் இங்கேயே சந்தோஷமா இருக்க போறன்ற ஒரு நிலைமை வந்து அதுவே காணும் தானே. ஸோ அக்காவுக்கு அந்த சந்தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறி கொண்டு வருது நம்மளோட புலம்பெயர்ந்த உறவுகளால். பார்ப்போம் வீடியோ இந்த வேலையெல்லாம் முடியக்க நினைக்கிறேன் அக்காட முகத்துல இருந்து நல்ல ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம். பெண்ணை பொறுத்தளவுல இந்த இடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை, அதாவது அக்காட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளத்தையும் செய்து முடிச்சதுக்கு பிறகு எனக்கே தெரியாம அக்கா போய் ஜாசகம் எடுத்துட்டா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தான் முகம் கொடுக்க வேண்டி வரோம். ஆனா என்னடா அது ஒண்ணுமே செய்யல, அது அவங்களுக்கு வந்து அது ஒரு பழகின தொழில் மாதிரி. நான் போய் குயிக்கா ஜாசகம் எடுத்தா என் கையில காசு கிடைக்கும், இன்றைக்கு நான் சமைக்கலாம் என்ற எண்ணத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. அப்ப அதை வந்து உடனே அவங்கள்ட்ட இருந்து நான் திருத்த இயலாது. அவங்களுக்கு சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் புரிய வைக்கணும். இந்த வீட்டு வேலை இந்த காணி வேலை ஃபுல்லா முடியக்க தான் அக்காவுக்கு தெளிவுபடுத்தலாம். இதுக்கு பிறகு நீங்க ஜாசகம் எடுக்க போகக்கூடாதுன்றதை தெளிவுபடுத்துற அளவுக்கு கொண்டு வந்து விடணும். எல்லாத்தையுமே பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுப்போம். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே விளங்குது இல்லை. இப்ப நாங்க வந்து ஒரு விஷயத்தை எப்படி சொன்னாலும் அவங்க வேற ஒரு விதத்துல புரிஞ்சு கொள்றாங்க.
அதே நேரத்தில் இங்கே இருக்கிறவங்களும் வந்து இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமென்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்கிறதாலேயே அக்காவுக்கு வந்து அந்த எல்லாரோட கதையையும் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாத்தையுமே உடனடியாக மாற்றிடலாம் தானே, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைப்பேன். அதனால தான் நானும் இந்த வேலையை கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு அவங்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். தண்ணி இழுத்து வேலை தொடங்க தேவையில்லை, நான் இது ஈஸியான வேலை.
ஈஸியான தூர போய் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா நீங்கள் தானே.
எவ்வளோ தூரம் போகணும் இங்கே தண்ணி எடுக்கிறது?
அந்த அந்த பனானிக்கு மூளை அந்த தொங்கலுக்கு போகணும்.
இருந்தாலும் நீங்க தான் வீட்டு வேலை தொடங்க கஷ்டப்படணும்.
ஓ ஓமாக்கா. ஓ
தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்துட்டேனே, தண்ணி வந்துட்டு
ஓமாக்கா.
குழாய் கிணறு அடிக்க பாருங்க, பக்கத்துல நிக்கிறாங்களெல்லாம் எப்படி சேர்ல நனைஞ்சிருக்கிறாங்கன்னு. அக்காவுக்கு வந்து நாங்க கரண்ட்ல மோட்டார் போட்டு கொடுக்கல, ஏண்டா இதுக்குள்ள கரண்ட் எடுக்கிறதுக்கு இனி தனிப்பட்ட ரீதியா போய் எல்லாம் கதைக்கணும். ஆனா இப்ப எங்களுக்கு வீட்டு வேலை தொடங்கிக்க தண்ணி எடுக்கிறதுக்கு முக்கிய ஒரு வழி ஏதாவது செய்யணும்ன்றதுக்காக தான் இந்த கையால் அடிக்கிற இந்த பம்ப் போட்டு கொடுக்க போறேன் இப்ப அக்காவுக்கு. இதண்டா கரண்ட் தேவையில்லை தானே. நல்ல தண்ணியா? நல்ல தண்ணியா குடிச்சு பாத்தீங்களா? நல்ல தண்ணியோ? சந்தோஷமான விஷயம் என்னன்னா இதுக்குள்ள சவர் தண்ணி வரன்றது எதிர்பார்த்தது. ஆனா இது சவர் தண்ணி இல்ல, நல்ல தண்ணியா. அப்ப இனி நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள குடிக்கிற தண்ணிக்கு அக்கா விட்ட தான் வந்து எல்லாரும் நிக்க போறாங்கன்னு. இருந்தாலும் சந்தோஷமான விஷயம் அது.
அகப்பில்லை, நல்ல தண்ணி நீங்கள் செய்ததுக்கு நன்றி, சட்டப்படி நன்றி. இவ்வளவும் காணும் அதுகள் பாவங்கள் என்ன, இவ்வளவும் காணும் அம்மா, அதுகள் கஷ்டம், ஆண்டவரே கஷ்டம். இவ்வளவு செய்த உதவியே போதும். நன்றி மகளே.
ஒரு இது ஒன்று செய்யும் செய்தா இப்படி ஒன்று செய்தால் தான் மகள் நல்லம்.
விளங்கே இல்லை, விளங்கல. என்ன சொல்றீங்க?
இப்படி ஒரு இது மாதிரி ஒன்று சுவர் ஒன்று கட்டணும் மகள். கட்டினா தான் நல்லம். இல்லைன்னு சொன்னால் குளிக்கிற தண்ணிகள் எல்லாம் உள்ளுக்கு போவிடும் மகள். ஒரு கொஞ்சம் கட்டை கொஞ்சம் உயர்த்தியன செல்லக்குட்டி அப்படியே இவ்வளோ ஒரு சுவர் மாதிரி கட்டிக்கணும்.
இப்ப என்ன பிரச்சனைண்டா ஐயா, குழாய் கிணறு அடிச்ச உடனே வந்து சுத்தி வர ஒரு கட்டு வேலையும் செய்ய இயலாது. ஏண்டா காய வேணுமில்ல, கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் போனதுக்கு பிறகுதான் எதுவும் செய்யலாமா.
கொஞ்சம் காய வேணும், காய வேணும். சரி.
ஏண்டா அந்த அடிச்ச அதிர்வுக்கு கீழே நிலம் இறங்கி கொண்டு இருக்குமா.
ம்
அப்ப நாங்க சுத்தி வர கட்டுறதுன்றது ஒரு கடினமான வேலை. அப்ப ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து இவங்க இதுல இப்படிதான் பாவிக்கணும். ஒரு 6-7 மாதம் போக விட்டு தான் அதுல ஏதாவது ஒன்று செய்யணும்.
காய்க்கணும். அந்த நிலம் இறுகும். சரி சரி, நீங்கள் சொல்கிற விளங்குது மகள்.
இல்ல என்னடா நானும் நிறைய இடங்களுக்கு போய் அப்படி கேட்டிருக்கிறேன். அப்ப எனக்கு அப்படிதான் சொல்லி இருக்கிறாங்க, அதை சுத்தி கட்ட இல்லாதண்டு. அப்ப அதை மாதிரி தான் இப்ப இவங்களுக்கும் இப்போதைக்கு ஒன்றும் செய்யல. இது வடிவாயினி காஞ்சி எல்லாம் நிலமெல்லாம் இறுகி எல்லாம் ஓகே.
அதொன்று மகள் நீங்கள் கதைக்கிறீங்கள். இதொன்று செய்தது ஒரு நல்ல விஷயம் மகள். என்ன ஒரு கஷ்டப்பட்டதுக்கு நீங்கள் ஒரு உதவி செய்தது இனிமேல் என்ன நன்றி, போதிய நன்றி. இப்படிப்பட்டதுக்கு நீங்கள் செய்கிறது போதிய நன்றி என்று சொல்லிகளை, தண்ணி இல்லை வெண்ணி இல்லை குடிக்க தண்ணி இல்லை என்று சொல்லிகளை நீங்கள் செய்தது திறமை. நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோம்.
இப்போ நாங்கள் வேலை செய்தவங்களுக்கு சோடா கொடுப்போம். ஏன்னா அவங்களும் பாவம் தானே, இந்த வெயிலுக்குள்ளே கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அதனால இப்போ அவங்களுக்கு சோடா பிஸ்கெட் எல்லாம் கொடுப்படுது. இது எங்களோட கேமராமேன் கொண்டே கொடுக்குறாரு எல்லாருக்கும்.
இந்த வேலை செய்த ஆட்களுக்கு இந்த தாக சாந்திகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இந்த JT view குழுமத்தினர் அப்படின்னு சொல்ல சொன்னவேன்.
போனே தேவையில்லை, இறக்கி விடுங்க.
அதுக்கு ஆள் போகணும். ஒரு உதவி செய்யணும்.
சாவியெல்லாம் கொண்டு போவீங்களா எங்கேயா?
கட்டையை கொண்டு வரீங்களா?
கேட்ட அமௌண்ட் இருக்குதுல. சரி சரியா? இது எல்லாரும் 1000 1000 எடுங்க. வந்து கேட்ட உடனே செய்து ஓகே.
3 5.
சரி, சந்தோஷம் தானே அண்ணாக்கள்?
ஓ, சந்தோஷம் சந்தோஷம்.
சரி அண்ணா சொல்லுங்க, சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ, நல்ல சந்தோஷம்.
ஆ, எதிர்பார்த்தீங்களா?
ஓ, இல்லை, நான் எதிரே பார்க்கல.
சரி
தண்ணி வந்ததுக்கே பெரிய சந்தோஷம்.
அக்கா சொல்லுங்க, உங்களுக்கு சந்தோஷமா தண்ணி எடுத்து தந்தது?
ஓ.
என்னடா நீங்கள் தான் எங்களோட சொன்னீங்க தண்ணி அங்கேருந்து எடுத்தது தான் வேலை செய்யணுமெண்டு. இப்போ அந்த அவசியம் இல்லை. இருந்தாலும் வேலை தொடங்குறது, வேலை தொடங்கணுமெண்டா நீங்கள் தான் இதுலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்கணுமா? உங்களுக்கு உடன்பாடு தானே, உங்களுக்கு எல்லாம்
ஆமாம்,
ஓ,
விருப்பம் தானே?
எல்லாம்
பிரச்சனை இல்லை, நான் செய்வேன். எனக்கு இப்போ பக்கத்தில் அடித்து கொடுக்குறதுக்கு என்ன கதிர்மே நீ?
சரி, ஓகே தானே?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, இப்போ என்னண்டா, இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே ஜாசகம் எடுக்கிறீங்க. இப்போ அந்த அக்கா ஜாசகம் எடுக்க போகிறாங்கன்றதுக்காக தான் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை இவங்களை கண்டு செய்ய தொடங்கினாங்க. ஆனால் இப்போ உங்களோட மேசன் ஒவ்வொருத்தரையுமே பார்த்தா ஒவ்வொருத்தரும் கூலி கூட இல்லை ஒவ்வொரு பொருளுக்கான விலைகளையும் கூடன்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து அநியாயமாக எங்கேயுமே காசை கொடுத்து வேலை திட்டம் செய்ய இயலாது. பார்த்து பார்த்து தான் வேலை திட்டம் செய்யணும். அப்போ அதனால இப்போ முதல் கட்டமாக நாங்கள் தண்ணி அடித்து தந்துட்டோம். இப்போ தண்ணி அடித்து தந்ததுக்கு பிறகும் அக்கா வந்து ஜாசகம் எடுக்க போவாண்டா அடுத்த கட்டம் வந்தான்னா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம். இப்போ நீங்கள் வந்து இனி ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போக வலிக்கிடுங்க. இப்போ இப்பயும் போய்க்கொண்டு தான் இருக்கிறீங்க, நான் இல்லாண்டு சொல்ல இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க.
எனக்கு சனி ஞாயிறு புதன் வியாழன் இருந்துட்டு பழம் போடுறேன். நான் கலியங்களில் கோழிக்கடை தான் வச்சுக்கிறேன் போடுறேன். நான் போனால் எனக்கு இப்போ நல்ல துழாக்கள் எல்லாம் உழைப்பில்லை, இனி அணி எல்லாம் உழைப்பு வரும்.
இப்போ நீங்கள் கோழி கடைக்கு வந்து கோழி உரிக்கிறதுக்கு போகிறீங்க. எப்போ போகிறீங்க?
சனி ஞாயிறு புதன் வியாழன், வியாழன்டா அப்போ தனியாக போவார், குறைவு தானே.
குறைவு தானே.
புதன் சனி ஞாயிறு
3 நாளும் கோழி வேலைக்கு போவீங்க. அப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
3000.
3000 ரூபா கிடைக்கும். இப்போ அதை கொண்டு வந்து என்ன செய்வீங்க?
அவற்ற காசு கொடுத்தெல்லாம் 3000 வரும்.
ஓ, இப்போ நீங்கள் அதை கொண்டு வந்து என்ன செய்வீங்க?
நான் ஒரு 1000 ரூபா எடுப்பேன். மற்ற சாமான்கள் வரைக்கும் பண்ணி வருவேன்.
வண்டி கொண்டு வருவீங்க. கிழமைக்கு 3 நாள் தான் வேலைக்கு போவீங்க.
3 நாள் போவேன்.
சரி.
சில நேரம் இஞ்சின சின்ன சின்ன வேலையில் இருந்தால் பொடிகளோட போடணும்.
ம் ம் சரி. இப்போ இனி வந்து நீங்கள் தான் குடும்பத்தை முழுக்க பார்த்துக்கொள்ள போகிறீங்க. இப்போ இவ்வளோ காலமும் நீங்கள் தான் பார்த்தீங்க.
ஆ,
இடைக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் உங்களுக்கு செய்து தந்தோம்.
செய்து நீங்களோ?
இனி வந்து வீடு கட்டுற வேலையன்னு வலிக்கிட்டா வந்து நாங்கள் பெரிய வேலையெல்லாம் செய்து தர இயலாது.
ஓ,
அதே நேரத்தில் வந்து அக்காவை வந்து ஜாசகம் எடுக்க விட இயலாது.
நான் சொல்ல சொல்ல சொல்வழிக்காகவோ.
இல்லை, இப்போ நான் அக்காவை சொல்லிட்டு போகிறேன். இப்போ அக்காவுக்கு வந்து என்னென்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி விளங்கப்படுத்தணும்.
ஆ சரி. ம்
அவள் வந்து தாங்க செய்கிறது சரியா நினச்சி கொண்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு விளங்குது இல்லை.
இல்லை.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சொல்லி விளங்கப்படுத்துவோம்.
ம்
இப்போ நீங்களும் இனி ஜாசகத்துக்கு போக விடாமல் பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ
இப்போ அடுத்தது வந்தோன்னா அக்கா வந்து இனி ஜாசகத்துக்கு போவாங்க அப்படியான ஒரு சூழ்நிலை வருமா இருந்தால் வீடு கட்ட மாட்டேன்னா சரியா? அப்படியே அந்த வேலை திட்டத்தை நாங்கள் நிப்பாட்டிடுவோம். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் தண்ணி எடுத்து தந்துட்டோம்.
ஓ
இப்போ இந்த தண்ணி எடுத்து தந்ததுக்கு பிறகும் இனிதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் வேலை இருக்கு.
சரி.
என்னடா அக்கா வாங்க ஜால இப்படி நில்லுங்க அண்ணாவோட, இப்படி திரும்பி நில்லுங்க, என்ன பார்த்து நில்லுங்க.
சரி, இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு உரிய வேலை என்னண்டா, இது வந்து ஒரு பெரிய காணி, சரியா? இப்போ இது உங்களோட காணி தானே, இப்போ அதுக்கு தானே துப்புரவாக்குறீங்க காணியை.
ஓ
சரி, இப்போ நான் வந்து அடுத்த கட்டம் இந்த வீட்டு வேலையை தொடங்கணுமென்று சொன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யணுமெண்டா, இந்த காணிக்குள்ள வாழை கண்டு வாங்கி வைக்கணும்.
ஓ
ஓ
சரி, அதெல்லாம் குயிக்காக பலன் தரக்கூடியது, அதாவது கெதியாக பலன் தரும்.
ஓ
அந்த வாழையால் எவ்வளவோ பயன் பெறலாம். இப்போ அடுத்தது வந்து இதுக்குள்ளே நீங்கள் மரவள்ளி தடி வைக்கலாம். சரியா? இப்போ நான் அடுத்த முறை வரைக்க இப்போ அந்த அதில் வந்து உடனே வந்து எங்களால் அதில் ஒன்றுமே கட்டு வேலையெல்லாம் செய்ய இயலாது.
செய்யலாம்.
ஏன்னா இப்போ அந்த அடித்த அந்த அதிர்வுக்கு வந்து கீழே இறங்கி கொண்டு இருக்கு.
கீழே
அப்போ அதெல்லாம் கொஞ்ச நாள் விட்டுட்டு தான் அதில் வேலை திட்டம் செய்யலாம். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அதுலேருந்து தண்ணி வந்து வாய்க்கால் மாதிரி கட்டுங்க. வாய்க்கால் மாதிரி கட்டி விட்டீங்கன்னா அந்த வாய்க்காலில் நீங்கள் கன்றுகளை வையுங்க. மரவள்ளி வைக்கலாம், மரக்கறி வைக்கலாம். இப்படி இப்படி நீங்கள் ஒவ்வொரு வேலை செய்தீங்க. இதுக்குள்ளே இந்த காணியை நீங்கள் பயன்படுத்துறீங்க, இதுலேருந்து பயன் பெறக்கூடிய அளவுக்கு நீங்கள் இந்த காணியை கொண்டு வந்துட்டீங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் வீட்டு வேலையை குயிக்காக தொடங்குவேன்.
ஆ சரி.
அதை விட்டு போட்டு அக்கா ஏன் வீட்டு வேலை தொடங்கலை, ஏன் இழுத்தடிக்கிறீங்கன்னு இனி என்ன குறை சொல்லக்கூடாது.
ஓ
இப்போ அதே நேரத்தில் இதுக்குள்ளே மரக்கறி வைக்கிறதோ இதுக்குள்ளே என்ன செய்கிறதோ நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் செய்யணும்.
ஓ இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரியுமா.
கூலிக்கு ஒருத்தரையும் பிடிக்கிறே இல்லை. சரியா? தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ
இப்போ எத்தனை நாளில் நீங்கள் இதுக்குள்ளே வாய்க்கால் கட்டி ஒரு வடிவாக்குவீங்க? வீட்டுக்கு மட்டும் இடத்த விட்டுட்டு உங்களுக்கு எத்தனை நாள் தேவை?
ஓ ஆனால் தண்ணி வந்துட்டு தானே பிரச்சனை இல்லை. நான் நாளைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு வந்து வச்சு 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 உண்டாங்க.
சரி பாப்பா, இப்போ உங்களுக்கு 2-3 நாள் நான் டைம் தரேன்.
ஆமாம்.
இந்த 2-3 நாளில் இந்த காணிக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு வேலை செய்யணும். நான் திடீரென்று வந்து பார்ப்பேன், எப்போ வருவேன் ரெண்டு தெரியாது, தெரியும் தானே?
ம். ஓ சரி.
வளமையாக நான் சொல்ல மாட்டேன் வந்து நிற்பேன். அதை மாதிரி தான் சொல்லாமல் வந்து நிற்பேன். அக்காவுக்கும் திருப்பியும் நான் சொல்லிட்டு போகிறேன், உங்களுக்கு வந்து உங்களோட பிள்ளைய வந்து அவங்க வச்சிருந்து உங்களை காட்டாமல் வச்சிருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நீங்கள் ஜாசகம் எடுக்கிறது மட்டும்தான். இப்போ உங்களுக்கு வீடும் தந்து, உங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமும் தந்து, தண்ணியும் தந்து, எல்லா வசதியும் செய்து தரேக்க அதுக்கு பிறகு என்னது உங்களுக்கு ஜாசகம் தேவையில்லை தானே? இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் சொன்னால் விளங்குது இல்லை, டக் டக்குன்னு கோவம் மட்டும்தான் வருகுது. ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு குறை சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு யாருமே இருக்கே இல்லை. இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், இனி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து நடந்து கொள்ளணும். உங்களை யாராவது ரோட்டில் ஜாசகம் எடுக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுவாங்களா இருந்தால் நான் கடைசி மட்டும் வீடு கட்டி தர மாட்டேன். சரியா? அதே நேரத்தில் இந்த குழாய் கிணறு அடித்த காசையும் நீங்கள் திருப்பி தரணுமெண்டு நான் அதுக்கப்புறம் சொல்லுவேன் உங்களுக்கு. சரியா? ஏன்னா இப்போ குழாய் கிணறு இப்போ நீங்கள் ஜாசகம் எடுக்க போய் உங்களால் எல்லாத்தையுமே பார்த்து உங்களால் செய்ய இயலுமெண்டா அப்போ குழாய் கிணறு அடித்த காசையும் திருப்பி தாங்கண்டு நான் சொல்லுவேன். சரியா? அப்போ அதனால இனிமேல் எங்கேயும் ஜாசகம் எடுக்க போகக்கூடாது. இந்த வேலையெல்லாம் முடிச்சு நீங்கள் ஒழுங்காக இதுக்குள்ளேயே இருப்பீங்கன்னா உங்களோட பிள்ளையும் வந்து உங்களோட சந்தோஷமா இருக்க. சரி தான்?
குட்டியா.
சரியோ? இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த காணியை பச்சை பசையிலண்டாக்கி இதுக்குள்ளே மரக்கறியெல்லாம் வச்சு தயாராகணும். சரியா?
சரி.
இப்போ அவங்க வந்து ஒரு வாழ்க்கையிலேருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் உங்கள்கிட்ட வந்திருக்காங்க. நீங்களும் அதே கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுப்பீங்கண்டா பிரியோசனம் இல்லை அண்ணா. சரி, அப்போ நீங்கள் தான் இனி அவங்கள பார்த்துக்கொள்ளணும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ என்னண்டா இன்றைக்கு இந்த தண்ணியை எடுத்து தந்தவங்க வந்து கனடாவில் இருக்கிறாங்க.
ஆ
இப்போ அந்த அண்ணா வந்து அவங்களோட பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
சரியா, பேரே சொல்ல வேணாம், இந்த இடத்துல இருந்து செய்தாங்கன்னு சொல்ல வேணாம், தண்ணியை மட்டும் எடுத்து கொடுத்தீங்கன்னா காணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இருந்தாலும் வந்து இந்த தண்ணி எடுக்கிற வேலை திட்டம் இன்னும் முடியலை.
ஆமாம்
இதையும் தாண்டி இதுக்குள்ளே கொங்கிரீட் போடுற வேலை சின்ன சின்ன வேலைகள் இருக்குது.
ஆ ஆமாம்
அப்போ அது முடிய இதுக்கு ஃபுல்லாக எவ்வளோ முடிஞ்சிச்சுன்ற கணக்கை கடைசியாக பார்ப்போம்.
ஆமாம்.
இன்றைக்கு கனடாவிலேருந்து உதவி செய்த அந்த அண்ணாக்கு நீங்கள் ரெண்டு பேருமே என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ, நன்றி தான், நன்றி சொல்கிறேன்.
நன்றி சொல்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ,
நீங்கள் என்ன மாதிரி சோகம் முடிஞ்சுதா?
ஓ
அப்போ சிரிச்சு கொண்டு இருக்கலாமே கொஞ்சமாவது. சிரிச்சாதான் பார்க்க ஆசையா இருக்கு.
நான் சிரிக்கிற காலமே என் ராஜா குட்டி வரட்டுக்கும் அக்கா. அதுக்கு பிறகு சிரிக்கிறேன் அக்கா.
சரி, அதுக்கு பிறகு சிரிக்கிறதா நீங்க அது மட்டும் ஜாசம் எடுக்க போகக்கூடாது.
நான் ஜாசம் விட்டுருவேன் அக்கா. இன்றிலிருந்து என்னை மன்னிச்சிடுங்க, என்ன செய்ய மாட்டேன்.
சரி, ஓகேயா.
எனக்கு என்ன ப்ளவுஸ் அக்கா.
இப்போ சந்தோஷமா?
ஓ
இந்த இது தண்ணி எடுத்து வந்தா சந்தோஷமா?
ஓ நன்றி உங்களுக்கு செய்ததுக்கு. அந்த முகத்தை எனக்கு நல்லா இருக்கு, அவருக்கும் ஒரு நன்றியாக இருக்கும்.
நான் செய்யலை, கனடால இருக்கிற ஒரு அண்ணா தான். சரி, அழக்கூடாது. சரி, கண்ணை தொடங்க, அழக்கூடாது. சரியா, அழாம இருக்கணும்.
சரியா,
கனடால இருந்தா ஒரு அண்ணா உதவி செய்திருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நன்றி.
அவருக்கு நன்றி சொல்கிறேன். அவர்கிட்ட பிள்ளை அதில் குட்டி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு ஆண்டவர்கிட்ட இது சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன்.
சரி, ஓகே. இப்போ நீங்க போயிட்டு இப்போ என்னண்டா இனி காணிக்குள்ள வந்து ஒரு ஆள் மாறி மாறி நிற்பீங்க. இப்போவே நிற்கிறீங்க தானே?
ஓ ஓ, நான் இனி இரவு நிற்கத்தானே
ஓ, நில்லுங்க.
இரவுல இங்கே படுக்கிற வேலை வேறு 4-5 நாள் அந்த வேலையை அடைச்ச பிரஞ்சாம் படுத்துக்கணும் அந்த தனியாக.
நான் படுக்கணும்.
இப்போ என்னென்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இதுக்குள்ளே இருங்க. நாங்கள் குயிக்காக வீட்டு வேலையை தொடங்குறதுண்டா நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துழைப்பு தந்தால் தான் என்னால் குயிக்காக வேலையை செய்யலாம்.
ஓ ஓ,
இரவுல நான் பணிக்கல வீடு கட்டிட்டேன்னா பேச இங்கே இருந்துருவேன்.
நான் நிற்கிறேன். நான் பம்மம் முடியாச்சு, நான் நிற்பேன்.
என்ன ஃபுல்லாக தனியாக கொண்டு வந்து வச்சு படுக்கிறத கஷ்டம்.
இல்லை, நீங்கள் நிற்க வேணாம். அண்ணா அண்ணா நின்று அதுக்குள்ளே பார்த்துக்கொள்ளட்டா.
நீங்கள் நிற்கிறது இல்லை. நான் ஓ
கொன்னைக்காதீங்க அக்கா.
இல்லை, நான் கூட அண்ணன் ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கும் தெரியும் தானே.
ஆ
சரி, அண்ணா நின்று அதுக்குள்ளே பார்த்துக்கொள்ளட்டா.
ஓ, நான் பார்த்துக்கொள்வேன். பம்மம் புட்டியாச்சு, நீ நான் இறக்க மாட்டேன்.
ஓ, என்னடா கரண்ட்டும் இப்போதைக்கு எடுக்கலைன்றபடியே தான்.
பாயிலண்டா நிற்பா, இரவில் நான் இங்கே நிற்பேன், பிரச்சனை இல்லை.
ம், சரி, ஓகே. சந்தோஷம் தான் ரெண்டு பேருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி அக்கா.
இந்த கையெடுத்து கும்பிடக்கூடாது அன்றைக்கே சொன்னேன்.
இல்லை அக்கா, இது உண்மையா? நீங்கள் அடே வந்துருக்காட்டி எப்படி தெரு தெருவா நின்று பண்ணி இப்போதான் யோசிக்கிறேன் அக்கா.
இப்போ நீங்களும் இப்போ திருப்பி திருப்பி ஜாசம் எடுத்தீங்கன்னா தெரு தெருவாக தான் நிற்க போகிறீங்க. நானும் எனக்கு வேணான்ட்டு நானும் விட்டுட்டு போயிடுவேன். இப்போ நானும் ஒரு அளவு தான் சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு ஒரு பிள்ளைன்னா என்னையும் பேசுவாங்க. அப்போ அதனால நானும் விட்டுட்டு போயிட்டேன்னா என்ன செய்வீங்க?
நான் உங்களை பேசவே மாட்டேன். நான் என்னன்னு சொல்லுங்க அக்கா, எனக்கு நம்பிக்கை இருந்தது அக்கா.
நீங்கள் பேச மாட்டீங்கன்னா எல்லாரும் பேசுவாங்க.
என்ன எப்படி என்ன எல்லாரும் வந்து உதவி செய்யறேன் விட்டுட்டு தெருவில் தான் போயிருங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, காரில் ஏற்றி என் அரியண்டத்தை கூட பார்க்காம என்ன இந்த ஒரு சௌரத்துக்கு சமன்னு செய்து நீங்களாக்கா.
ஒரு மனுஷர் வந்து எப்பயுமே அரியண்டம் இல்லை. அரியண்டமா எப்போ போவாங்க சொல்லுங்க பாப்போம்.
அது இந்த சௌரம் பார்த்ததாக்கா.
நாங்க சொல்ற வேலையில் சரி
என் சௌரம் பார்த்தா இப்படி விட்டுட்டு இருக்கிறேன் எல்லாரும்.
சரி, அழக்கூடாது அழக்கூடாது. சரி, அழக்கூடாது. இப்போ நீங்கெல்லாம் அரியண்டம் எல்லாம் இல்லை, சரியா? நீங்கள் நல்ல ஒரு வீட்டில் நல்ல ஒரு இடத்துல உங்களை சுற்றி நல்ல மரக்கறி எல்லாம் வச்சுக்கொண்டு உங்களோட வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கையில் வச்சிருந்தா உங்களை தேடி 4 பேர் வருவாங்க. நீங்கள் யாரையும் தேடி போக தேவையில்லை.
நேற்று ஒரு ஆள் என்ன பேசினதா கம்மியாக பிச்சைக்காரியாது இதனால என்ன பேசினேன். அழுது நான் கடவுள்கிட்ட சொல்லுவேன், கடவுளை என்ன இப்படி சோதனை பண்ணுறதுன்னு கரிய
சரி சரி சரி, நல்ல ஒரு வீடு கட்டி இதில் நல்ல சந்தோஷமா இருக்கேக்க பேசினவங்க நாளைக்கு உங்களோட வீட்டை வந்து நிற்பாங்க.
என்னோட தங்கள்கிட்ட அந்த
இப்போ என்னண்டா, இப்போ உங்களுக்கு வந்து கடவுளை என்று சொல்லி இந்த காணிக்குள்ள வந்து நல்ல தண்ணியும் தந்திருக்காங்க. இதுக்குள்ள எங்கேயுமே நல்ல தண்ணி இல்லை, அங்கே பக்கத்துல கடற்கரை.
கடவுளை நேர்ந்து நான் கம்மியாக தண்ணி அடிச்சுட்டு கேட்க கடவுளை நேர்ந்து கடவுளை என்ன தண்ணி குடி தண்ணியாக கிடைக்கணும் வேணும்ட்டு ஆண்டவர் விட்டது இங்கே.
சரி, அப்போ இதுக்குள்ள குடி தண்ணி தான் வந்திருக்கு. இப்போ உங்களை பேசினவங்க எல்லாம் பாருங்க, ஒரு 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 குடி தண்ணிக்காவது உங்களோட வீட்டுக்கு வருவாங்க. என்ன அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது தான் நடக்குது. அப்போ நீங்கள் ஒன்றையும் யோசிச்சு கவலைப்படாதீங்க. நாங்கள் போயிட்டு வரோம். நீங்கள் குயிக்காக வேலையெல்லாம் தொடங்கி முடிக்கணும் வேணே. நான் அடுத்த முறை வருவேன். நான் தான் சொன்னேன், நாளைக்கும் வருவேன். சில வேளை நாளைக்கு பின்னேரம் வரலாம், இல்லை நாளை விடியவே வந்து நிற்பேன்.
சரிக்கா.
உங்களால் எவ்வளோ குயிக்காக இதுக்குள்ளே இந்த காணெல்லாம் அமைச்சு வேலை திட்ட முடியுதோ அவ்வளோ குயிக்காக செய்யும் ரெண்டு பேரும். சரியா? ம்.